வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். உலகின் தொன்மையான தமிழ் மொழியை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல தனி திட்டம் வகுக்கப்படும். திருவள்ளுவர் பெயரில் பண்பாட்டு மையம் அமைக்கப்படும். பிரதமர் வெளியிட்ட பாஜக தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி. பாஜக தேர்தல் அறிக்கை இளைஞர்கள், மகளிர், விவசாயிகள், ஏழைகளின் நலனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. மத்திய பிரதேச தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் narendramodi பேச்சு. பாஜக தேர்தல் அறிக்கையில் மக்களுக்கான திட்டம் எதுவும் இல்லை. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சனம். வெற்றுக்காகிதம் என அஇஅதிமுக கருத்து. மக்கள் பிரச்சினைகளில் பிரதமர் கவனம் செலுத்துவதில்லை. தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி குற்றச்சாட்டு. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை, சென்னை இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு நிதி வழங்காமலேயே பொய் பிரச்சாரம். பாஜகவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில். இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை முடிவடைந்ததாக ஈரான் ராணுவம் தகவல். காசா பகுதியில் இந்திய தொழிலாளர்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என இஸ்ரேல் தூதர் விளக்கம். ஃபிடே செஸ் போட்டி எட்டாவது சுற்றில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் வெற்றி. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி லக்னோ அணியை எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது கொல்கத்தா. விரிவான செய்திகள். உலகின் தொன்மையான மொழியான தமிழ் மொழியை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல ஏதுவாக தனி திட்டம் வகுக்கப்படுவதுடன் தமிழுக்கு சேவை செய்யும் வகையில் திருவள்ளுவர் பெயரில் பண்பாட்டு மையம் அமைக்கப்படும் என்று பிரதமர் narendramodi வெளியிட்ட பாஜக தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
மக்களவைத் தேர்தலுக்கான பாஜக தேர்தல் அறிக்கையை அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi வெளியிட்டார். புதுதில்லியில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi, பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன் ஆகியோர் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டனர். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் narendramodi, அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாளில் தேர்தல் அறிக்கையை வெளியிடுவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை மற்றும் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும் என்றும், நாடு முழுவதும் உள்ள எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் அனைவருக்கும் ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலான மருத்துவ காப்பீடு, பொது வாக்காளர் பட்டியல் உள்ளிட்டவை தங்கள் தேர்தல் அறிக்கையில் முக்கிய அம்சமாக இடம்பெற்றுள்ளதாகவும் அவர் கூறினார்.
साथियों, पूरे देश को भाजपा के संकल्प पत्र का बहुत इंतजार रहता है और इसका एक बड़ा कारण है। दस वर्षों में भाजपा ने अपने संकल्प पत्र के हर बिंदु को गारंटी के रूप में जमीन पर उतारा है।
மோடியின் உத்தரவாதம் என்ற பெயரில் ஏழைகள், இளைஞர்கள், விவசாயிகள், பெண்கள் ஆகிய தரப்பினரை மையமாக கொண்டு இந்த தேர்தல் அறிக்கை உருவாக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இலவச ரேஷன், முத்ரா கடன் தொகைக்கான உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக அதிகரிப்பு, அனைத்து கிராமங்களுக்கும் குடிநீர் குழாய் இணைப்பு, குழாய் வழி சமையல் எரிவாயு இணைப்பு, திருநங்கைகளுக்கு மருத்துவ காப்பீடு, ஒரு ரூபாய்க்கு சானிட்டரி நாப்கின்கள், சூரிய மின்சக்தி மூலம் மின்சாரம் வழங்கும் திட்டம் நாடு முழுவதும் விரிவாக்கப்படும், புல்லட் ரயில் விரிவாக்கம், சாலையோரம் வசிப்போருக்கு குறைந்த வாடகையில் கான்கிரீட் வீடுகள் என்பன உள்ளிட்ட அம்சங்களும் இந்த தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. உலகின் தொன்மையான மொழியான தமிழ் மொழியை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல ஏதுவாக தனி திட்டம் வகுக்கப்படுவதுடன் தமிழுக்கு சேவை செய்யும் வகையில் திருவள்ளுவர் பெயரில் பண்பாட்டு மையம் அமைக்கப்படும் என்றும் இந்த தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேலும் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியா உலகளாவிய உற்பத்தி மையமாக உருவாக்கப்படும் என்றும் பாஜக உறுதியளித்துள்ளது. குறிப்பாக பொம்மை உற்பத்தி மையமாக இந்தியா மாற்றப்படும், சர்வதேச ஊட்டச்சத்து மையமாக இந்தியா திகழும், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழிற்குள் மின்சார உற்பத்தியில் தன்னிறைவு, மீன்வளத்துறை நவீனமயமாக்கம், விவசாய விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அவ்வப்போது உயர்த்தப்படும் என்பது உள்ளிட்ட வாக்குறுதிகளும் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன.
பாஜக தேர்தல் அறிக்கை இளைஞர்கள், மகளிர், விவசாயிகள் மற்றும் ஏழைகள் நலனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் ஹோஷங்காபாத் பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர், நாட்டில் சமூக டிஜிட்டல் கட்டமைப்புகளை விரிவாக்கம் செய்ய பாஜக உயர் முன்னுரிமை அளிக்கும் என்றார். தற்போது செயல்படுத்தப்பட்டு வரும் அனைத்து திட்டங்களும் அடுத்த ஐந்து ஆண்டுகளிலும் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என்று அவர் உறுதியளித்தார்.
பாபா சாஹேப் அம்பேத்கரின் பிறந்த நாளான இன்று நவீன இந்தியாவின் அவரது பங்களிப்புக்கு புதிய அடையாளத்தை பாஜக கொடுத்துள்ளதாகவும் பிரதமர் கூறினார். நாட்டின் டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கு பீம் யூபிஐ என பெயரிடப்பட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். மாறாக காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் பல்வேறு அபாயகர அம்சங்கள் இருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர் மோடி அவற்றை செயல்படுத்தினால் நாடு திவாலாகிவிடும் என்றார். வறுமையை ஒழிப்போம் என பல தலைமுறைகளாக காங்கிரஸ் கூறி வந்தாலும் அவர்களால் அதை நிறைவேற்ற முடியவில்லை என்று அவர் கூறினார். மேலும் அணு ஆயுதங்களை ஒழிப்போம் என காங்கிரஸ் கூறியிருப்பது நாட்டு நலனுக்கு எதிரானது என்றும் அவர் தெரிவித்தார்.
परिवार ने सीधे या रिमोट कंट्रोल से सरकार चलाई है। इसी परिवार ने देश में आपातकाल, इमरजेंसी लगाई थी। कांग्रेस ने देश भर में लोकतांत्रिक सरकारों को जब मर्जी तब उसे पत्ते की महल की तरह गिरा देते थे।
பின்னர் கர்நாடக மாநிலம் மைசூருவில் பாஜக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட பிரதமர் narendramodi துக்கடா கட்சிகளின் சுல்தானாக காங்கிரஸ் மாறிவிட்டது என்றார். அக்கட்சி நாட்டை பலவீனப்படுத்த முயற்சிப்பதாகவும் குற்றம் சாட்டிய பிரதமர் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக நாட்டிற்கு எதிரான வெறுப்பு நடவடிக்கைகளில் காங்கிரஸ் ஈடுபட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து மங்களூருவிலும் பிரதமர் பிரச்சாரம் மேற்கொண்டார். பாஜகவின் தேர்தல் அறிக்கையில் மக்களுக்கான எந்த திட்டமும் இல்லை என அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சித்துள்ளார். இதுகுறித்து செய்தி நிறுவனத்திற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் கடந்த தேர்தல்களின் போது அளித்த வாக்குறுதிகளை பாஜக நிறைவேற்றவில்லை என கூறினார். கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டில் வேலையின்மை, பணவீக்கம் ஆகியவை உயர்ந்துள்ள போதிலும் அதை பற்றி கவலைப்படாத அரசாக பாஜக அரசு இருந்ததாக அவர் தெரிவித்தார்.
ऐसा कोई बड़ा काम नहीं किया जो सारे देश के जनता को, युवाओं को, किसानों को उससे लाभ हो। अब युवा तो नौकरी के लिए तड़प रहे हैं, रास्ते पे आए हैं और इन्फ्लेशन इतना बड़ा है, आ, सभी दाम खाने पीने के और सभी चीजें आकाश को पहुंचे हैं, उसकी उनको फिक्र नहीं है।
பாஜக தேர்தல் அறிக்கை குறித்து பல்வேறு அரசியல் கட்சிகள் கருத்து தெரிவித்துள்ளன. பாஜக தேர்தல் அறிக்கை குறித்து கருத்து தெரிவித்துள்ள திமுக மூத்த தலைவர் டி கே எஸ் இளங்கோவன், மாநிலங்களின் உரிமைகளை பறிக்கும் செயலை வலியுறுத்துவதாக பாஜக தேர்தல் அறிக்கை அமைந்துள்ளது என்றும் பாஜக தான் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில்லை என்றும் கூறினார். மேலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியாவின் மாண்பான வேற்றுமையில் ஒற்றுமையை குலைக்கும் செயல் என்று தெரிவித்துள்ளார்.
When Modi promises something, we know that everybody in, in this country know that he will, he is not going to do it. Because earlier all his promises he has not done. He has not kept up. So Modi's promise will be a joke. That's all. But one thing, the one nation, one election is an attempt to thwart the unity in diversity, which is the pride of this country. What they are doing in Kashmir, they want to do in every state. Kashmir, B J P has no political base in Kashmir. But after dissolving the assembly, they are ruling the state without the people's mandate for the past seven, six, seven years.
பாஜக கொடுத்திருக்கும் தேர்தல் அறிக்கை நகைப்புக்குரியது என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். மேலும் சர்வாதிகாரத்தை அனுமதிக்கும் தேர்தல் வாக்குறுதியை பாஜக கொடுத்துள்ளது என்றும் அவர் விமர்சித்துள்ளார்.
இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் உடைய விஷயத்தில் உடன்பாடு கிடையாது. இந்த தேசம் என்பது எல்லோருக்குமான தேசம், ஒரு சாராருக்கான நாடு இல்லை. சர்வாதிகாரத்தை ஒருபோதும் திணிக்க முடியாது. சர்வாதிகாரத்தை அனுமதிக்க முடியாத தேர்தல் அறிக்கையை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். சர்வதிகாரத்தை அனுமதிக்கின்ற தேர்தல் வாக்குறுதியை பாஜக கொடுத்திருக்கிறது. இந்த தேர்தல் என்பது ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்திற்குமான தேர்தல்.
பாஜகவின் தேர்தல் அறிக்கை வெறும் காகிதம் என்றும் இதனால் எவ்வித பயனும் ஏற்படாது என்றும் அஇஅதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் வைகை செல்வன் தெரிவித்துள்ளார். மேலும் பாஜக தான் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில்லை என்றும் வைகை செல்வன் விமர்சித்துள்ளார்.
தேர்தல் வாக்குறுதி அவர்கள் பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றுவதில்லை. பாஜக வந்து தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் பல்வேறு பிரச்சனைகள் எழுந்த போதெல்லாம் வராத இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இப்போது வருகிறார் என்று சொன்னால் வாக்கு அரசியலுக்கு தானே. ஆகவே இதுவும் வாக்கு அரசியலுக்கான தேர்தல் அறிக்கையாக நீங்கள் பார்க்க வேண்டும்.
நாட்டில் இடஒதுக்கீடு தொடர்ந்து நீடிக்கும் என பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித் ஷா உறுதிபட தெரிவித்துள்ளார்.
மகாராஷ்டிர மாநிலம் சாகோலி பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், இடஒதுக்கீட்டை சீர்குலைக்க யார் முயன்றாலும் அவர்களை பாஜக ஒருபோதும் அனுமதிக்காது என்றார். நாட்டின் கலாச்சாரத்திற்கு புத்துயிர் ஊட்டி தீவிரவாதத்தை கட்டுப்படுத்த பாஜக அரும்பாடுபட்டு வருவதாக குறிப்பிட்ட அமித்ஷா, இதன் காரணமாக நக்சலைட்டு தீவிரவாதம் ஏறத்தாழ முடிவுக்கு வந்திருப்பதாகவும் கூறினார். பாஜக அரசின் நடவடிக்கையால் ஏழைகள், பெண்கள் மற்றும் விவசாயிகளின் வாழ்க்கை தரம் மேம்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். நாட்டின் வளர்ச்சி இயந்திரம் தொடர்ந்து இயங்க பாஜக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரிக்குமாறும் அமித்ஷா வேண்டுகோள் விடுத்தார். மக்கள் பிரச்சினைகளில் பிரதமர் கவனம் செலுத்துவதே இல்லை என தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜலோர் பகுதியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், சாமானிய மக்களிடமிருந்து பிரதமர் முற்றிலும் விலகியிருப்பதாக கூறினார். பிரதமரை சுற்றி இருப்பவர்கள் அவரிடம் உண்மையை விளக்கி கூற தயங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பணவீக்கத்தால் ஏற்படும் பாதிப்புகள்தான் மக்களுக்கு பெரும் பிரச்சனையாக உள்ளது என்று குறிப்பிட்ட பிரியங்கா காந்தி, எதிர்க்கட்சிகளை வசைபாடுவதில்தான் பாஜக கவனம் செலுத்துவதாக கூறினார். ராஜஸ்தானில் முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட மக்கள் நல திட்டங்கள் தற்போது நிறுத்தப்பட்டு விட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
था, इसीलिए आपने सरकार बदली। बदली कि नहीं? हाँ कि नहीं? तो देखिए, आपने सरकार बदली और क्या देखा कि जो स्कीमें आपके लिए अशोक जी ने शुरू की थी, जो पच्चीस लाख की बीमा की, स्वास्थ्य बीमा की स्कीम थी, उसको क्या हुआ? कौन बताएगा? बंद हो गई।
முற்றிலும் உள்நாட்டிலேயே வடிவமைத்து தயாரிக்கப்பட்ட கையில் எடுத்துச் செல்லக்கூடிய ஏவுகணை எதிர்ப்பு சாதனம் வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனமும் இந்திய ராணுவமும் இணைந்து இந்த சோதனையை மேற்கொண்டனர். ராஜஸ்தான் மாநிலம் போக்ரான் பாலைவன பகுதியில் பகலிலும் இரவிலும் இந்த ஏவுகணை எதிர்ப்பு சாதனம் செலுத்தப்பட்டு பரிசோதிக்கப்பட்டது. இந்த சாதனம் நவீன பீரங்கிகளை முறியடிக்கும் திறன் பெற்றது என்று டிஆர்டிஓ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்த ஏவுகணை எதிர்ப்பு சாதன பரிசோதனை வெற்றியடைந்ததற்கு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். இனி வருவது தேர்தல் களம்.
தமிழக திட்டங்களுக்கு நிதி வழங்காமலேயே மத்திய அரசு பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் நிதி ஒதுக்கியிருப்பதாக பாஜக தவறான விளம்பரத்தை வெளியிட்டுள்ளதாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் பாஜக வெளியிட்டுள்ள விளம்பரம் அப்பட்டமான பொய்க் கணக்கு என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டிலிருந்து பல லட்சம் கோடி ரூபாயை வரியாக பெற்ற மத்திய அரசு ஐந்தரை லட்சம் கோடி ரூபாய் மட்டுமே திருப்பிக் கொடுத்திருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை இன்னும் கட்டப்படாத நிலையில் அதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது கோடி ரூபாயும், சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு ஒரு ரூபாய் கூட நிதி விடுவிக்கப்படாத நிலையில் அதற்கு அறுபத்தி மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஆறு கோடி ரூபாயும், சாகர்மாலா திட்டத்திற்கு இரண்டு லட்சம் கோடி ரூபாயும் வழங்கியிருப்பதாக பாஜக பொய்க் கணக்கை வெளியிட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். திமுக ஆட்சியில்தான் விவசாயிகள், தொழிலாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் கள்ளக்குறிச்சி தொகுதி அஇஅதிமுக வேட்பாளர் குமரகுருவை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், செங்கல்லை காண்பித்து மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை பற்றி விமர்சிக்கும் திமுக சேலம் தலைவாசலில் ஆயிரத்து இருநூறு கோடி ரூபாயில் கட்டப்பட்ட ஆசியாவின் மிகப்பெரிய கால்நடை பூங்காவை திறக்காமல் மூடி வைத்திருப்பதாக குற்றம் சாட்டினார். ஏழை எளிய மக்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு வரும் அஇஅதிமுகவை யாராலும் அழிக்க முடியாது என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டார். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள படுகரின மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக அத்தொகுதி பாஜக வேட்பாளரும் மத்திய இணையமைச்சருமான எல் முருகன் கூறியுள்ளார். உதகை அருகே உள்ள கேத்தி, உள்ளாடா, நந்தளா போன்ற கிராமங்களில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவருக்கு படுகரின மக்கள் பாரம்பரிய உடையை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். அப்போது படுகரின மக்களுடன் இணைந்து அவர் நடனமாடினார். பின்னர் வாக்காளர்களிடையே உரையாற்றிய அவர், படுகரின மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க ஏதுவாக அதற்கான விவரங்களை இந்திய தலைமை பதிவாளர் மாநில அரசிடம் இருமுறை கேட்டும் இதுவரை தமிழக அரசு பதிலளிக்காமல் கிடப்பில் போட்டுள்ளதாக கூறினார். மாநில அரசு இதில் ஆர்வம் காட்டவில்லை என்று குறிப்பிட்ட எல் முருகன், தாம் வெற்றி பெற்றால் இந்த கோரிக்கையை நிறைவேற்ற நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
ரெஜிஸ்ட்ரார் ஜெனரல் இருந்து தமிழ்நாட்டுக்கு கோரிக்கை ஒரு குறிப்பு இதனுடைய இது அனுப்புங்கன்னு எட்டு மாதம் ஆயிருக்கு. எட்டு மாதம் ஆகி மத்திய அரசாங்கத்திலிருந்து தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பி எட்டு மாசமா அந்த திமுக அரசாங்கம் அந்த ஃபைல் அப்படியே நிலுவையில் வச்சிருக்காங்க. உங்க தகவலுக்காக சொல்றேன். நன்றி.
ராமநாதபுரம் தொகுதி மக்களின் நீண்டகால பிரச்சினையான குடிநீர் தட்டுப்பாட்டிற்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். பாஜக கூட்டணி சார்பில் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிடும் ஓ பன்னீர்செல்வம் முதுகுளத்தூர், கமுதி, பெருநாழி உள்ளிட்ட இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தம்மை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தால் பிரதமரை சந்தித்து தொகுதி மக்களின் முக்கிய பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். குறிப்பாக குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என அவர் தெரிவித்தார். மாநில உரிமைகளை பாதுகாக்க இண்டி கூட்டணி மத்தியில் ஆட்சிக்கு வர வேண்டும் என மாநில அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். தேனி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தங்கத்தமிழ் செல்வனை ஆதரித்து கம்பம் சுற்றுவட்டார பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், கடந்த பத்து ஆண்டுகளாக மத்தியில் நடைபெறும் பாஜக ஆட்சியில் மாநில உரிமைகள் பறிக்கப்பட்டிருப்பதுடன் சர்வாதிகார முறையில் நாட்டை தவறான பாதைக்கு கொண்டு சென்றிருப்பதாக கூறினார். நாட்டில் வேலை வாய்ப்பின்மை அதிகரித்து விட்டதாகவும் ஜனநாயகத்திற்கு ஆபத்து ஏற்பட்டிருப்பதாகவும் பழனிவேல் தியாகராஜன் குறிப்பிட்டார்.
கொடூரமான ஒரு பாதையில் சென்று பத்தாண்டுகள் பொருளாதாரத்தை முடக்கி வேலை வாய்ப்பின்மையை மிகவும் அதிகரித்து மனித உரிமைகளை பறித்து மாநில நிதி உரிமைகளையும் சுயாட்சி முறையையும் பாலத்தில் தள்ளி பாசிச சர்வாதிகாரிகள் பத்தாண்டுகள் இந்த நாட்டை தவறான பாதையில் கொண்டு சென்றிருக்கிறார்கள்.
தமிழக வாக்காளர்கள் மிகவும் புத்திசாலிகள் என்றும் அவர்கள் இண்டி கூட்டணியை தான் ஆதரிப்பார்கள் என்றும் காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான E V K S Elangovan கூறியுள்ளார். திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்திலை ஆதரித்து ஆவடியை அடுத்த திருமுல்லைவாயில் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், வரும் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் மிகப்பெரிய வெளிச்சம் உருவாகும் என்றார். தமிழக வாக்காளர்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தாலும் சுயமரியாதை மிக்கவர்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். பெட்டி கடை, காய்கறி கடை போன்ற சிறு வியாபாரம் செய்வோர் காங்கிரஸ் மற்றும் திமுகவை தான் ஆதரிப்பார்கள் என்றும் இளங்கோவன் தெரிவித்தார். தமிழக பாஜகவால் கர்நாடகத்திடமிருந்து காவிரி தண்ணீரை பெற்றுத்தர முடியுமா என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். நாகப்பட்டினம் தொகுதியில் போட்டியிடும் அக்கட்சி வேட்பாளர் கார்த்திகாவை ஆதரித்து நாகை நகரில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், பாஜக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி எந்த தர்மமும் இல்லாதவை என்றார். இதேபோன்று தமிழகத்தில் ஒரே கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரசும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கேரளாவில் எதிரெதிர் அணியில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
அது உண்மையிலே கூட்டணி தானா?
ஒரு நொடி யோசிச்சு பாருங்கள், உண்மையிலேயே கூட்டணியா? கேரளாவில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கூட்டணியா எதிரெதிரணியா? ராகுல் காந்தி எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பிரகாஷ் காரத் மனைவி பிருந்தா காரத் போட்டியிடுகிறார். கேரளாவுக்குள்ள எதிர்கட்சி, கேரளா விட்டு வெளியில வந்தா கூட்டணி. எப்படிப்பட்ட கொள்கை பற்று, சித்தாந்த கோட்பாட்டு ஒற்றுமை.
தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். தேர்தல் பிரச்சாரத்திற்காக கோவையிலிருந்து உதகை தீட்டுக்கல் பகுதிக்கு திமுக இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பயணம் செய்த ஹெலிகாப்டரில் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை மேற்கொண்டனர். நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ஆ ராசாவை ஆதரித்து பிரச்சாரம் செய்வதற்காக சென்றபோது இந்த சோதனை நடத்தப்பட்டது. நாளை காலை உதகை காஃபி ஹவுஸ் மற்றும் குன்னூர் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் உதயநிதி ஸ்டாலின் பின்னர் மேட்டுப்பாளையம் செல்கிறார். சென்னை மாநகரில் உள்ள மூன்று மக்களவை தொகுதிகளிலும் தேர்தல் பணியில் ஈடுபடும் அரசு அலுவலர்கள் தபால் வாக்கு செலுத்த ஏதுவாக நாளை சென்னையில் உள்ள பதினாறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பயிற்சி மையங்களில் சிறப்பு வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளதாக சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். இதேபோன்று சென்னை பெருநகர காவல்துறையினர் தபால் வாக்களிப்பதற்கான அவகாசமும் நாளை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இன்று சென்னையில் உள்ள மூன்று மக்களவை தொகுதி தேர்தல் அலுவலகங்களில் அமைக்கப்பட்டிருந்த சிறப்பு வாக்குச்சாவடிகளில் காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்கள் தபால் வாக்குகளை செலுத்தினர். சென்னை துறைமுகத்திலிருந்து பெங்களூருவுக்கு சரக்குகளை ஏற்றிச் சென்ற சரக்கு ரயில் தடம் புரண்டதால் சென்னை பெங்களூரு வழித்தடத்தில் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கேத்தாண்டம்பட்டி ஜோலார்பேட்டை ரயில் நிலையங்களுக்கு இடையே சென்றபோது சரக்கு ரயிலின் ஒரு பெட்டி தடம் புரண்டது. இது பற்றி தகவல் அறிந்த ஜோலார்பேட்டை ரயில்வே துறையினர் தண்டவாளத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த விபத்து காரணமாக Lalbagh express, Thiruvananthapuram express, Tirupati Kovai express, Hubli express மற்றும் திருவனந்தபுரம் சிறப்பு ரயில் உள்ளிட்ட பல்வேறு ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. தமிழ் புத்தாண்டு பிறப்பை முன்னிட்டு மதுரை அருள்மிகு மீனாட்சியம்மன் திருக்கோவிலில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். இக்கோவிலில் ஏற்கனவே சித்திரை திருவிழா தொடங்கி நடைபெற்று வரும் வேளையில் இன்று தங்கச்சப்பரத்தில் வீதியுலா வந்த மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரரை நான்கு மாசி வீதிகளிலும் திரண்டிருந்த பக்தர்கள் வழிபட்டனர். தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கிலிருந்து தில்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த பயணி ஒருவர் நூதன முறையில் கடத்தி வந்த ஒரு கிலோ எடையுள்ள தங்கம் சுங்கத்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. விமானத்தில் உள்ள ஒரு இருக்கையின் தலை சாய்வு பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டு இந்த தங்கம் கடத்தி வரப்பட்டுள்ளது. இதன் சந்தை மதிப்பு சுமார் அறுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் என சுங்கத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மேல் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
மகாராஷ்டிர மாநிலம் நாசிக்கில் வருவாய் புலனாய்வு துறையினர் நடத்திய சோதனையில் ஹத்தா ஜோடி எனப்படும் அரிய வகையை சேர்ந்த பல்லியின் உடல் உறுப்புகள் மற்றும் அரிய வகை பவளப்பாறைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இவற்றை கடத்தி வந்த கடத்தல்காரர்களும் கைது செய்யப்பட்டு மாநில வனத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இவர்கள் மீது வன உயிரின பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அமர்நாத் யாத்திரை தொடங்க இருப்பதையொட்டி இந்தோ திபெத்திய எல்லை காவல் படையினருக்கு ஜம்மு காஷ்மீர் மாநில காவல்துறையினர் மீட்பு மற்றும் மலையேற்ற பயிற்சிகளை அளித்துள்ளனர். யாத்திரையின் போது சிக்கிக் கொள்ளும் பக்தர்களை சிகிச்சைக்காக மீட்பது மற்றும் செங்குத்தான மலைப்பாறைகளில் அவர்களை தூக்கிச் செல்வது உள்ளிட்ட பயிற்சிகள் அளிக்கப்பட்டது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மோசமான நிலையில் இருந்த இந்திய பொருளாதாரம் பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சியில் ஐந்தாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாக பாஜகவை சேர்ந்த நடிகர் சரத்குமார் கூறியுள்ளார். நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளர் எல் முருகனை ஆதரித்து ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புஞ்சை புளியம்பட்டியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், எதிர்க்கட்சி கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் யார் என்பதே தெரியாமல் இருப்பதாக குறிப்பிட்டார். மேலும் திமுகவினர் தரம் தாழ்ந்த விமர்சனங்களில் ஈடுபடுவதாக கூறிய சரத்குமார், மத்திய அரசு ஒதுக்கும் நிதிக்கு மாநில அரசு சரியான கணக்கு கொடுப்பதில்லை என்றார். இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகள் முடிவடைந்து விட்டதாக ஈரான் ராணுவம் தெரிவித்துள்ளது. சிரியா தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டதை அடுத்து இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்தப்படும் என ஈரான் அறிவித்திருந்தது. அதன்படி நேற்று ஈரான் ராணுவம் இஸ்ரேல் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் கண்டனம் தெரிவித்த நிலையில் இஸ்ரேலுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கைகள் முடிவடைந்து விட்டதாக ஈரான் ராணுவ தலைமை தளபதி சர்தார் பாஹேரி தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தொடர்ந்து உதவினால் இரு நாடுகளுக்கும் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அதேவேளையில் ஈரான் செலுத்திய தொன்னூற்று ஒன்பது சதவீத ட்ரோன்களை வழிமறித்து தடுத்துவிட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. தங்களது நேச நாடுகளின் ஒத்துழைப்புடன் ஈரான் தாக்குதலை வெற்றிகரமாக எதிர்கொண்டிருப்பதாகவும் இஸ்ரேல் கூறியுள்ளது. இதனிடையே புதுதில்லியில் செய்தியாளர்களை சந்தித்த இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதர் நவ்ர் ஜிலோன், காசா பகுதியில் நடைபெறும் போர் காரணமாக அப்பகுதியில் பணியாற்றும் இந்திய தொழிலாளர்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று கூறியுள்ளார். இஸ்ரேல் மக்களுக்கு எந்த அளவிற்கு பாதுகாப்பு அளிக்கப்படுகிறதோ அதே அளவிற்கு இந்திய தொழிலாளர்களுக்கும் பாதுகாப்பு அளிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நேபாளத்தில் கல்வி மற்றும் சுகாதாரத்துறையில் சேவை புரிந்து வரும் பல்வேறு தொண்டு அமைப்புகளுக்கு இந்தியா சார்பில் அறுபத்தி ஆறு பள்ளி வாகனங்கள், முப்பத்தி ஐந்து ஆம்புலன்சுகள் பரிசாக வழங்கப்பட்டுள்ளன. இந்த வாகனங்களுக்கான சாவிகளை இந்தியாவுக்கான தூதரக அதிகாரி ஸ்ரீவத்சவா நேபாள நிதித்துறை அமைச்சர் பர்ஷாமான் முன்னிலையில் தொண்டு அமைப்புகளிடம் வழங்கினார். மொத்தம் நூற்று ஓரு வாகனங்களில் இரண்டு வாகனங்கள் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட ஜஜர்கோட் மற்றும் மேற்கு ரக்கும் மாவட்டங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று தசாப்தங்களாக இந்திய சுதந்திர தினம் மற்றும் குடியரசு தினம் கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக இத்தகைய வாகனங்களை நேபாளத்திற்கு இந்தியா பரிசளித்து வருகிறது. ஃபிடே கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியின் எட்டாவது சுற்றில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் வெற்றி பெற்றுள்ளார். கனடாவின் டொரண்டோ நகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் தமிழக வீரரான குகேஷ் மற்றொரு இந்தியரான விதித் குஜராத்தியை வீழ்த்தி இந்த வெற்றியை பெற்றார். இதன் மூலம் ஐந்து புள்ளிகளுடன் ஆடவர் பிரிவில் குகேஷும் ரஷ்யாவின் இயன் நெப்போம்னியாட்சியும் முதலிடத்தில் உள்ளனர். இந்த புள்ளிப்பட்டியலில் மற்றொரு தமிழக வீரரான பிரக்ஞானந்தா நான்கு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் கொல்கத்தாவில் நடைபெற்ற முதலாவது ஆட்டத்தில் கொல்கத்தா அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற கொல்கத்தா அணி பந்துவீச்சை தேர்வு செய்ததை அடுத்து முதலில் களமிறங்கிய லக்னோ அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி ஓரு ரன் எடுத்தது. இதையடுத்து நூற்று அறுபத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய கொல்கத்தா அணி இரண்டு விக்கெட்டுகள் மட்டும் இழந்து இலக்கை எட்டியது. அந்த அணியின் பில் சால்ட் ஆட்டமிழக்காமல் எண்பத்தி ஒன்பது ரன் எடுத்து அணியின் வெற்றிக்கு வலு சேர்த்தார். இதைத் தொடர்ந்து இரவு ஏழு முப்பது மணிக்கு மும்பை வான்கடே மைதானத்தில் தொடங்கிய மற்றொரு ஆட்டத்தில் மும்பை அணி வெற்றி பெற சென்னை அணி இருநூற்று ஏழு ரன் இலக்கு நிர்ணயித்துள்ளது. இப்போட்டியில் டாஸ் வென்ற மும்பை அணி பந்துவீச்சை தேர்வு செய்ததை அடுத்து முதலில் களமிறங்கிய சென்னை அணி இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகள் மட்டுமே இழந்து இருநூற்று ஆறு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக அந்த அணியின் ருதுராஜ் கெய்க்வாட் அறுபத்தி ஒன்பது ரன்னும் சிவம் துபே ஆட்டமிழக்காமல் அறுபத்தி ஆறு ரன்னும் எடுத்தனர். இதையடுத்து இருநூற்று ஏழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் மும்பை அணி தற்போது விளையாடி வருகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.